இந்த நாகம் ஒரு பேருந்து வண்டியை விட பெரியது என்றும் நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர்கள் அகலம் கொண்டது. Tubetamil வணக்கம். இப்பொழுது நாங்கள் நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயத்தின் முன்றலில் நிற்கின்றோம். படகில் ஏறி இந்த இடத்திற்கு வந்து இறங்கி இருக்கின்றோம். பெருந்தொகையான பக்தர்கள் இறங்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரம் நாகபூசணி அம்மன் ஆலயத்தினுடைய பூசைகள், வாத்திய இசைகள் நமக்கு கேட்டுக்கொண்டிருக்கின்றன. இதில் முக்கியமானது இன்று நாகம் தொடர்பான ஒரு சர்வதேச செய்தியை இணைக்க இருக்கின்றோம். இந்த செய்தியில் முக்கியமாக இடம் பிடிப்பது இந்தியாவில் மிகப்பெரிய நாகம் ஒன்றினுடைய எலும்பு எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நாகம் ஒரு பேருந்து வண்டியை விட பெரியது என்றும் நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர்கள் அகலம் கொண்டது என்றும் பதினைந்து மீட்டர் நீளம் கொண்டது என்றும் இந்த நாகமானது நாற்பத்தி ஏழு மில்லியன் வருடங்களுக்கு முன்னதாக இந்தியாவில் வாழ்ந்திருக்கின்றது. இருபத்தி ஏழு முள்ளந்தண்டு எலும்பு துண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றினுடைய அகலம் நாலு முதல் ஆறு சென்டிமீட்டர் அளவிலும் மற்றது நீளம் ஆறு முதல் பதினோரு சென்டிமீட்டர் அளவிலும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி ஒரு நாகம் சாதாரணமாக அதனுடைய ஒரு நேர உணவிற்கு இப்போது வாழுகின்ற பாரிய முதலையில் ஒரு முதலையை விழுங்கக்கூடிய அளவிற்கு இதனுடைய பருமன் இருந்திருக்கின்றது. எனவே நாகர் வழிபாடு என்பதும் நாக வழிபாடு என்பதும் நாகர் என்பதில் இருந்து நாகரிகம் என்பது உருவானது என்றும் இலங்கை என்கின்ற தீவு பெரும் கடல் கோளினால் அமிழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது நாகர் இனத்து மன்னன் ஒருவனை தாங்கள் கண்டதாகவும் அது அமிழ்ந்த தேசம் என்றும் ரஷ்யாவிலே கண்டுபிடிக்கப்பட்ட ரஷ்ய நூலகத்தில் இருக்கின்ற ஒரு புத்தகம் கூறுகின்றது. வெங்காயம், பச்சை மிளகாய் உள்ளிட பல உற்பத்திகளை செய்தார்கள் என்றும் நாகரிகமாக வாழ்ந்தார்கள் என்றும் தம்மை தப்பி செல்வதற்கு அந்த அரசன் உதவினான் என்றும் அது அமிழ்ந்த தேசம் என்றும் எழுதப்பட்டிருக்கின்றது. அமிழ் என்பது அமிழ்ந்த Tamil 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 என்கின்ற பொழுது அமிழ்ந்த தேசமாக வரும். எனவே நாகர்களினுடைய வாழ்க்கைதான் தமிழர்களினுடைய வாழ்க்கையும் நாகரிக வாழ்க்கையாகவும் இருக்கின்றது. இந்த நாகரிக வாழ்க்கையும் நாகர் வழிபாடும் இணைந்து நைனா தீவில் நாகபூசணி அம்மன் ஆலயம் அமைந்திருக்கின்றது. தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள்.
நைனா தீவு நம்ப முடியாத அதிசயமாக கண்முன் தெரிகின்றது.
இந்த நாகம் ஒரு பேருந்து வண்டியை விட பெரியது என்றும்.
சுமார் எண்ணூறு குடும்பங்கள் வரை இந்த தீவில் இருப்பதாக ஆட்டோ சாரதி ஒருவர் நம்மிடம் கூறினார். நைனா தீவை ஒரு தடவை சுற்றி வர நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் எடுக்கும் என்றும் ஆட்டோவில் சுற்றி வருவதற்கு அந்த நேரம் என்றும் கூறினார். நாகபூசணி அம்மன் ஆலயத்தில் இருந்து பௌத்த விகாரை செல்ல ஆட்டோ கட்டணம் இருநூறு ரூபாய். விலை வித்தியாசம் இல்லை, எல்லா ஆட்டோக்களுமே ஒரே விலையையே கூறுவது மிகச் சிறப்பு. எங்குமே காண முடியாத அதிசயமாக இருக்கின்றது. படகில் ஏறி வர ஆளுக்கு எண்பது ரூபாய் கட்டணம் வசூலிக்கின்றார்கள். படகில் போவது எந்தளவு தூரம் பாதுகாப்பு என்பதை அறிய முடியவில்லை. வெயில் மிகவும் மோசமாக இருப்பது ஏன்? உலக காலநிலை மாற்றத்தை நைனாதீவில் தெளிவாக காண்கின்றோம். வெயில், வியர்வை, கடற்கரை மணலை அள்ளி வீசும் சோழகத்தின் வெண்மணல் அபிஷேகம் என்று இயற்கைதான் எத்தனை அழகு. ஆலயத்தின் உள்ளே புகைப்படம் எடுக்க தடை இருக்கின்றது. வெறுங்காலுடன் வெளிவீதி சுற்றி வர தீ மிதித்த அனுபவம் வருகின்றது. உள்ளே அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் உருவச் சிலைகளை வைத்து சேக்கிழார் சுவாமிகளினுடைய விக்கிரகத்தையும் திருத்தொண்டர் தொகை பாடிய சுந்தரர் என்று மெய்யடியார்களினுடைய உருவச் சிலைகள் உள்ளம் உருக்க வைக்கின்றது. கல்லிலே கலைவண்ணம் கண்டார், இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் வகை செய்தார், பல்லவர் கோன் கண்ட மல்லை போல பாரெங்கும் தேடினும் ஊரொன்றும் இல்லை என்று மாமல்லபுரத்தை போற்றுவது போல சிற்ப கலை கூடமாக தெரிகின்றது இந்த ஆலயம். எம்மதமும் சம்மதம், நமக்குள் பேதங்கள் இல்லை என்று அனைத்து பக்தர்களுக்கும் அருள் பாலிக்கும் நாகபூசணி அம்மன் பெருமையை சொல்லவும் வேண்டுமோ? எத்தனை கோடி இன்பங்கள் வைத்தாய் எங்கள் இறைவா.